இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் கொடைக்கானல் ஊட்டிலெல்லாம் விற்கிற ஹோம்மேட் சாக்லேட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா சூடாகவும் அது மேலே இன்னொரு பாத்திரத்தை இறக்கிடுங்க. நான் வந்து உங்களுக்கு செய்முறைக்காக கண்ணாடி பாத்திரம் வச்சுருக்கேன். நீங்கள் எவர் சில்வர் பாத்திரம் கூட வச்சுக்கலாம். அதில் 50 கிராம் அளவுக்கு வெண்ணெய் போட்டு அது நல்லா உருகுனதும் அதோட பொடிச்சு வச்சுருக்க சீனியை ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரவும் 3 ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஃபுல் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு அதையும் அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அதோடு சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகி கரைஞ்சி வரும். இந்த பக்குவத்துக்கு வரவும் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் கொஞ்சம் போல் நெய்யை தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த கலவையை வந்து அப்படியே அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு அப்படியே பரப்பி விடுங்க. நம்ம கொஞ்சம் போல் தான் செய்கிறோம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப போதுமானது. இப்போ நம்ம ஸ்லைஸ் போடலை, ஜஸ்ட்டு பாதாம் பருப்பை வைக்கணும். அதுக்காக பார்ட்டிஷன் பிரிக்கிறதுக்காக சும்மா நைஃப் வச்சு கோடு போட்டுக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு பாதாம் பருப்பை வச்சிடலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் எதை வேணாலும், அதாவது லைக் பிஸ்தா, முந்திரி எதுனாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான பருப்பை வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வச்சு முடித்த பிறகு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில், அதாவது ஃப்ரீசரில் கூட 1 hour வச்சுக்கலாம். வச்சு எடுத்திங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை அதே மாதிரி நைஃப் வச்சு நீங்கள் துண்டுகள் போட்டுக்கலாம். நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணும் போது அப்படியே நல்லா உடஞ்சி வரும். அவ்வளோதான், ஈஸியான முறையில் ஹோம்மேட் சாக்லேட் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் தான் வைக்கணும்னு அவசியமும் கிடையாது. எப்போ தேவையோ அப்போ மட்டும் நீங்கள் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 2 months ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அவசியம் இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.